வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமான, அதே சமயம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்பவே பயன் தர்ற ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். அதுதான் வள்ளலார் அருளிய இந்திரிய ஒழுக்கம். நம்மளோட கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்புன்னு இந்த 5 புலன்களையும் அப்புறம் மனசையும் எப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு வள்ளலார் ரொம்ப தெளிவா நுட்பமா சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா.
நீங்க கொடுத்த அந்த குறிப்புகளை வச்சுதான் இந்த வழிகாட்டுதல்களை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் கட்டுப்பாடா இல்ல இதுக்கு பின்னால பெரிய தத்துவம் இருக்கான்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா. வள்ளலார் சொன்ன இந்த இந்திரிய ஒழுக்கம்ங்கிறது வெறும் புலன்களை அடக்கிற பயிற்சி மட்டும் இல்ல. அது தன்னைத்தானே உணர்றது. அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாடுன்னு சொல்றோமே, அந்த உயர்ந்த நிலையை அடையறதுக்கான ஒரு அடிப்படை படின்னு சொல்லலாம்.
ஓ, சரி சரி.
நம்ம புலன்கள் தான் வெளி உலகத்தோட நம்மள கனெக்ட் பண்ணுது. அந்த தொடர்பை எப்படி பாசிட்டிவா நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுங்கிறது தான் இதுல முக்கியம். வெறும் தகவலா பார்க்காம ஒவ்வொரு கைடன்ஸ்க்கும் பின்னால என்ன காரணம், அதோட ஆழமான தாக்கம் என்னன்னு நாம யோசிச்சு பார்க்கலாம். இது ஒரு முழுமையான பார்வை வாழ்க்கையை பத்தி.
சரி, அப்போ முதல்ல நம்ம புலன்களை எப்படி நெறிப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? செவி புலன்ல ஆரம்பிக்கலாம். வள்ளலார் கொடிய சொல் செவி புகாதுன்னு சொல்றார். அதாவது ரொம்ப கடுமையான கெட்ட வார்த்தைகளை காதுல வாங்கிக்க கூடாது. இது மன அமைதிக்கு தேவைன்னு புரியுது. ஆனா இதுக்கு மேல வேற காரணம் இருக்கா? அதே மாதிரி நல்ல விஷயங்களை கேட்க சொல்றதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாரு இல்லையா?
நிச்சயமா. கொடிய சொல் செவி புகாதுங்கிறது மன அமைதிக்கு மட்டும் இல்ல, வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கு பாருங்க.
ஆமா.
அந்த கொடிய நெகட்டிவான வார்த்தைகள் நம்மளோட பிராணசக்திய, மனநிலையை பாதிக்கும். நம்ம மனசுல அது ஒரு நச்சு விதை மாதிரி. அதனால தான் அதை தவிர்க்க சொல்றார். அதே நேரத்துல நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களை அதிசயாது உற்றுக்கேட்டல்னு சொல்றார்.
ஓ.
அதாவது இறைவனை புகழற பாடல்கள், மந்திரங்கள், நல்ல உபதேசங்கள் மாதிரி பாசிட்டிவான ஒலிகளை கவனமா கேட்கணும். அந்த அதிசயாது உற்று கேட்டலுங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதிசயக்காம கேக்குறதா? அது எப்படி?
வெறும் உணர்ச்சி வசப்பட்டு ஆஹா ஓஹோன்னு அதிசயிக்கிறதுல நம்ம ஆற்றல் வீணாகலாம். அதோட சாரத்தை உள்வாங்கி அமைதியா கவனமா கேட்கும்போது அது நம்ம மனச பக்குவப்படுத்தி உள்ளொளிய அதிகமாக்கும். இது ஒரு மாதிரி சவுண்ட் மெடிடேஷன் இல்ல ஒரு மனப்பயிற்சின்னு கூட சொல்லலாம்.
ஓ, அப்ப கேக்குறது கூட ஒரு செயல், அதுல ஒரு ஒழுக்கம் தேவைங்கிறீங்க. சரி, அடுத்ததா தொடு உணர்வு பத்தி. அசுத்த பரிசம் இல்லாது தயாவண்ணமாக பரிசித்தல்னு வள்ளலார் சொல்றார். அசுத்த பரிசம்னா என்ன? தயாவண்ணமா தொடர்றதுனா எப்படி?
இங்க அசுத்த பரிசம்னா வெறும் உடம்புல இருக்கிற அழுக்கு தொடர்றது மட்டும் இல்ல.
கெட்ட எண்ணத்தோட, ஒரு காம பார்வையோட, இல்ல வெறுப்போட, இல்ல அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யணுங்கிற நோக்கத்தோட தொடருது. நம்ம தொடுதல்ல கூட நம்ம எண்ணத்தோட குவாலிட்டி தெரியும்.
அப்படியா?
தயாவண்ணமாக பரிசித்தல்னா பரிவோட, கருணையோட, அன்போட தொடணும். இது மனுஷங்க கிட்ட மட்டும் இல்ல, எல்லா உயிர்கள் கிட்டயும், ஏன் பொருட்கள் கிட்ட கூட காட்ட வேண்டிய குணம். ஒரு செடியை தொடும்போது, ஒரு நாயை தடவி கொடுக்கும்போது, ஒரு குழந்தையை அணைக்கும்போது நம்ம தொடுதல் அன்பையும் இரக்கத்தையும் காட்டணும். நம்ம எல்லா செயல்கள்லையும் இந்த தொடு உணர்வுல கூட அகிம்சையும் கருணையும் இருக்கணுங்கிறது தான் வள்ளலார் பார்வை. இது நம்மளோட எனர்ஜி டிரான்ஸ்ஃபரையும் சரி செய்யும்.
இது ரொம்ப நுட்பமான பார்வைதான். தொடுதல்ல கூட இவ்ளோ விஷயம் இருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கு. சரி, பார்வை பத்தி வள்ளலார் குரூரமாக பாராதிருத்தல்னு நேரடியாவே சொல்றாரு. கோவமா ஒரு மாதிரி வன்மமா பார்க்க கூடாதுன்னு புரியுது. இதுக்கு பின்னால வேற தத்துவம் எதுவும் இருக்கா?
இது வெளிப்படையா தெரிஞ்சாலும் இதோட தாக்கமும் ஆழமானதுதான். நம்ம பார்வைக்கு ஒரு சக்தி இருக்கு, திருஷ்டின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த குரூரமான கோபமான பார்வை மத்தவங்கள மனசளவுல காயப்படுத்தும், அவங்க எனர்ஜியை குறைக்கும். அது ஒரு மாதிரி மென்டல் வயலன்ஸ். அதுக்கு பதிலா சாந்தமான அன்பான பார்வை மத்தவங்களுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் ஒரு நல்ல ஃபீலிங்கையும் கொடுக்கும். வள்ளலார் பார்வையில கூட ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க சொல்றது மூலமா நம்ம கிட்ட இருந்து வர்ற எனர்ஜி பாசிட்டிவா இருக்கணும்னு சொல்றாரு. நம்ம கண்கள் வழியா வர்ற சக்தியும் தூய்மையா இருக்கணும்.
புரியுது. அடுத்தது சுவை. உருசி விரும்பாதிருத்தல்னு சொல்றாரு. நாக்குக்கு அடிமையாக கூடாதுங்கிறது பொதுவா சொல்றதுதான். வள்ளலார் பார்வையில இது ஏன் முக்கியம்?
உணவு உயிர் வாழ அவசியம். ஆனா நாக்கு சுவைக்காகவே வாழ்றது, சில சுவைகள் மேல பயங்கர ஆசை வைக்கிறது, இதெல்லாம் புலனின்பங்களுக்கு அடிமையாகிறதோட அடையாளம். வள்ளலார் பார்வையில புலன்கள் மேல ரொம்ப பற்று வச்சா நம்ம மன ஆற்றல் சிதறிடும். குறிப்பா சுவை மேல கட்டுப்பாடு இல்லாம ஆசைப்பட்டா மனசு அலைப்பாஞ்சி நம்மளோட உள்முக பயணத்துக்கு அது தடையா இருக்கும். மித ஆகாரம்னு சொல்றதோட இதையும் சேர்த்து பார்க்கணும்.
ஓ ஆமா.
அளவான சாப்பாடு, அதே சமயம் சுவைகள்ல ஒரு பற்றற்ற நிலை. இது உடம்பையும் மனசையும் லேசாக்கி தியானத்துக்கும் மத்த ஆன்மீக சாதனைக்கும் தயார்படுத்தும். எல்லா சுவையையும் சமமா பார்த்து தேவைக்கேத்த மாதிரி சாப்பிட்றதுதான் நல்லது.
நாக்கு ஆசைய கட்டுப்படுத்துறது மன ஆற்றலை பாதுகாக்கும்னு சொல்றீங்க. இதே மாதிரி சுகந்தம் விரும்பாதிருத்தல், வாசனை மேல அதிக நாட்டம் கொள்ளாம இருக்கிறதையும் சொல்றார். இதுவும் அதே காரணம் தானா?
ஆமா, கிட்டத்தட்ட அதேதான். வாசனை பொருட்கள், பூக்கள், இதோட மனம் மனசுக்கு நல்லா இருக்கலாம். ஆனா அது மேலேயே ஒரு தீராத மோகம் கொள்றது, செயற்கையா வாசனை திரவியங்களை தேடி அலையறது, அதுக்கு அடிமையாகிறது, இதுவும் புலன் சார்ந்த ஒரு பற்றுதான். இயற்கையான எளிமையான வாசனைகளை ஏத்துக்கிறது நல்லது. செயற்கையா நம்ம புலன்களை தூண்டுற விஷயங்கள்ல மனசு லயிக்கும் போது உள்ளுக்குள்ள இருக்கிற அமைதியை நோக்கிய கவனம் சிதறுது. வள்ளலார் சொல்றது புலன்களை மொத்தமா ஒதுக்குறது இல்ல, அதை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சு தேவை தெரிஞ்சு அளவோட பயன்படுத்தி மனச உயர்ந்த நோக்கங்களுக்கு ஒருமுகப்படுத்துறது தான்.
இந்த புலன் கட்டுப்பாட்டு பத்தின விளக்கங்கள் அது வெறும் வெளி ஒழுக்கம் மட்டும் இல்ல, நம்ம உள்ள ஆற்றலை பாதுகாக்கிற வழிங்கிறதையும் காட்டுது.
சரி, இனி நம்ம செயல்கள், நடத்தை சார்ந்த வழிகாட்டுதல்களை பார்க்கலாமா? பேச்ச பத்தி வள்ளலார் என்ன சொல்றாரு? இன்சொல்லாடல், அப்புறம் பொய் சொல்லாதிருத்தல். இந்த ரெண்டுக்கும் அவர் கொடுக்கிற முக்கியத்துவம் என்ன?
சொல், செயல் ரெண்டுமே நம்ம உள் மனசோட வெளிப்பாடுதான். இன்சொல்லாடல், இனிமையா பேசுறது, மத்தவங்க மனசு நோகாம பேசுறது, உறவுகளை வளர்க்கும், சமூகத்துல ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கும். இது வெறும் முகத்துக்கு புகழ்றது இல்ல, உள்ளன்போட பேசுறது.
சரி.
அப்புறம் பொய் சொல்லாதிருத்தல், இது வாய்மையோட அடிப்படை. சத்திய வழியில போறவங்களுக்கு இது ரொம்ப அவசியம். பொய் சொன்னா நம்ம மனசாட்சியை உறுத்தும், நம்ம எனர்ஜியை குறைக்கும். வாய்மை தான் ஆன்மீக பாதைக்கு அஸ்திவாரம். வள்ளலார் வழிகாட்டுதல்ல வார்த்தைகளை ரொம்ப கவனமா நன்மை தர்ற மாதிரி பயன்படுத்தணுங்கிறது தெளிவா தெரியுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். அடுத்ததா வள்ளலாரோட தத்துவத்துக்கே மணிமகுடம் மாதிரி இருக்கிற ஜீவகாருண்யம். ஜீவஹிம்சை நேரிடும் காலத்தில் எவ்வித தந்திரத்தினாலாவது தடை செய்தல்னு சொல்றார். இது வெறும் கொல்லாமைய விட ஆழமா இருக்கே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க சொல்றது எக்தம் சரி. இது வெறும் நான் கொல்ல மாட்டான்னு சும்மா இருக்கிற நிலை இல்ல. இது ஒரு ஆக்டிவ் கம்பேஷன், செயல் ஊக்கத்தோட இருக்கிற கருணை.
ஓ, ஆக்டிவ் கம்பேஷனா?
ஆமா, எந்த ஒரு உயிருக்கும், அது மனுஷனா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், பூச்சியா இருக்கலாம், அதுக்கு துன்பம் வர்றதை நம்ம பார்த்தா அதை தடுக்க நம்மால முடிஞ்ச எல்லா முயற்சியும் செய்யணும்னு சொல்றார். எவ்வித தந்திரத்தினாலாவதுங்கிற வார்த்தையை கவனிங்க. ஒரு வாழ்க்கை நெறியா பார்க்கணும்.
இந்த விளக்கம் ஜீவ காருண்யத்தோட உண்மையான பரிமாணத்தையே காட்டுது. அடுத்து நாம யாரோட சேர்றோம், எங்க போறோங்கிறத பத்தியும் வள்ளலார் சொல்றார். பெரியோர்கள் எழுந்தருளியிருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், அப்புறம் ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல். இதோட நோக்கம் என்னவா இருக்கும்? நம்ம சுற்றுப்புறம் நம்மள பாதிக்குமா?
நிச்சயமா பாதிக்கும். சங்கம் இல்ல சகவாசம்னு சொல்றாமே, அது நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் உருவாக்குறதுல பெரிய பங்கு வகிக்குது.
ஆமா.
பெரியவங்க, ஞானிகள், சாதுக்கள் மாதிரி நல்ல குணமுள்ளவங்களோட பழகுறது, அவங்க இருக்கிற இடங்களுக்கு போறது நம் மனசை உயர்த்தும், நல்ல சிந்தனைகளை தூண்டும், அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம மேலையும் படும்.
சரி.
அதே மாதிரி புனித தலங்கள், அதாவது திவ்ய திருப்பதிகள்னு சொல்றது வெறும் கோயில் இல்ல. அது பல வருஷமா நிறைய பேர் தியானம் பண்ணி பிரார்த்தனை செஞ்சு புனிதமான அதிர்வுகள் இருக்கிற இடம். அங்க போனா மனசுக்கு அமைதியும் தெளிவும் கிடைக்கும். குறிப்பா ஜீவ உபகார நிமித்தமாய், அதாவது மத்த உயிர்களுக்கு நல்லது செய்யற நோக்கத்தோட இந்த பயணங்களை செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றார். நம்ம பயணங்கள் கூட சுயநலமா இல்லாம பொதுநலத்தோட ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவியா இருக்கணுங்கிறது அதோட கருத்து.
அப்போ நம்ம அன்றாட பொருளாதாரம், நம்ம உழைப்பு பத்தியும் அவர் பேசுறாரா?
நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல்ங்கிற வரி அத குறிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம வாழ்க்கைக்கு பொருள் சம்பாதிக்கிற முயற்சிகள் நல்ல வழியில் இருக்கணும். கெட்ட வழியில மத்தவங்களை ஏமாத்தி காசு சேர்க்கக்கூடாது. உழைப்பு நேர்மையா இருக்கணும், பயனுள்ளதா இருக்கணும். அதே மாதிரி கொடுத்தல் எடுத்தல் ஆதி, அதாவது கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், கடன், இந்த மாதிரி எல்லா பணப்பரிவர்த்தனைகள்லயும் நேர்மையா நியாயமா நடந்துக்கணும். யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. நம்ம பொருளாதார வேலைகள் கூட தர்மத்தோட அடிப்படையில் இருக்கணும்.
ஓ.
இதுவும் இந்திரிய ஒழுக்கத்தோட ஒரு பகுதி தான். ஏன்னா நேர்மை இல்லாத வேலைகள் மனசாட்சியை உறுத்தும், மன அமைதியை கெடுக்கும், ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அது ஒரு தடையா இருக்கும்.
ஆக புலன்கள், பேச்சு, செயல், பழக்கம், பொருளாதாரம்னு எல்லாத்துலயும் ஒரு ஒழுக்கத்தை சொல்றாரு. சரி, இனி உடல் வாழ்க்கை முறை சம்பந்தமான வழிகாட்டுதல்களை பார்க்கலாமா? உணவு, இன்பம் பத்தி மித ஆகாரம் செய்தல், மித போகம் செய்தல்னு சொல்லியிருக்கார். இந்த மிதம்ங்கிறது ஏன் இவ்ளோ முக்கியம்?
மிதம்னா அளவோடு, ஒரு நடுநிலையோட, பேலன்ஸ்டா இருக்கிறது. இது வாழ்க்கையோட எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். குறிப்பா சாப்பாடு, ஆகாரம், உலக இன்பங்கள், போகம் விஷயத்துல இது ரொம்ப முக்கியம். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா உடம்புக்கு நோய் வரும், மனசுக்கு ஒரு மந்தத்தன்மை வரும். அதே மாதிரி புலனின்பங்கள்ல ரொம்ப மூழ்கி போனா உடல் சக்தியும் மன ஆற்றலும் வீணாகும். வள்ளலார் நோக்கம் இன்பங்களை விடுறதில்ல, அத அளவோட கட்டுப்பாட்டோட அனுபவிக்கிறது. இந்த சமநிலை தான் உடல் நலத்துக்கும் மனத்தெளிவுக்கும் ஆன்மீக பாதைக்கும் அவசியம். எதுலயுமே எக்ஸ்ட்ரீமா போகாம நடுவுல நிக்கிறது ஒரு கலை.
அடுத்து வர்ற குறிப்பு சிலருக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, ஆச்சரியமா இல்ல சங்கடமா கூட இருக்கலாம். உடல்ல இருந்து கழிவுகளை வெளியேத்துறத பத்தியும் வள்ளலார் சொல்லியிருக்கார். மலஜல உபாதிகளை அக்கிரமம் அதிக்கிரமம் இன்றி கிரமத்தில் இருக்க செய்வித்தல். இது என்ன சொல்லுது? இதுக்கு பின்னால என்ன இருக்கு?
இது ஆச்சரியமா தோணலாம், ஆனா யோக பார்வையிலையும் சித்த மருத்துவ பார்வையிலையும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். உடம்புல இருக்கிற கழிவுகள் ஒழுங்கா வெளியே போனாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், பிராணசக்தி தடை இல்லாம ஓடும்.
சரி.
அக்கிரமம்னா மலஜலம் மாதிரி இயற்கையா வர உந்துதல்களை அடக்கி வைக்கிறது. அதிக்கிரமம்னா தேவையில்லாம ஜோர் கட்டாயமா அதை வெளியேத்த முயற்சி பண்றது. இந்த ரெண்டுமே உடம்போட இயற்கையான இயக்கத்தை பாதிக்கும், நோய்களுக்கு வழிவகுக்கும்.
ஓ, அப்படியா?
கிரமத்தில் நிற்கச் செய்வித்தல்னா இயற்கையா உந்துதல் வரும்போது அதை அடக்காமலும் மிகைப்படுத்தாமலும் சரியான நேரத்துல இயல்பா வெளியே போக விடணும். இது உடம்போட சமநிலையை காப்பாத்துறதுக்கும் கழிவுகள் தேங்கி விஷமா மாறாம தடுக்கிறதுக்கும் அடிப்படை. உடம்போட தேவைகளை மதிச்சு அதோட ஓட்டத்தோட சேர்ந்து வாழணும்னு சொல்றார்.
ஓ, இது உடல்நலம் சார்ந்த மிக பிராக்டிக்கலான அட்வைஸ். ஒருவேளை உடம்பு சரியில்லாம இந்த இயற்கையான வெளியேற்றத்துல தடை வந்தா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கார் போல. காலம், சரியான நேரம் இல்லாம போறது, உஷ்ணம், அதிக சூடு, இந்த மாதிரி காரணத்தால தடை வந்தா சில பரிகாரங்களையும் சொல்றார். மூலிகைகள், ஓஷதி, பௌதிக பொருட்கள், உப்பு, தண்ணி மாதிரி. சரபேதம், இது ஒரு மூச்சு பயிற்சியா. அஸ்த பரிஷம், தொடு சிகிச்சையா. மூலாங்க பிராணவத் தியானம், இது தியான முறையா. இதுங்களால சரி செய்யலாமாம். இத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, இது உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கான வழிகளையும் அவர் தெரிஞ்சு வச்சிருந்தாருன்னு காட்டுது. தடைகளை நீக்க பலவிதமான வழிகளை சொல்றாரு. ஓஷதிங்கிறது மூலிகைகளை வச்சு செய்யற வைத்தியம். பௌதீகம்னா தண்ணி, உப்பு, மண் மாதிரி இயற்கை பொருட்களை பயன்படுத்துறதா இருக்கலாம். சரபேதம் ஒரு குறிப்பிட்ட வகை மூச்சு பயிற்சியா, பிராணாயாமமா இருக்கலாம். அது உடம்பு சூட்டை குறைக்கவும் பிராண ஓட்டத்தை சீராக்கவும் உதவும். அஸ்தபரிஷம் ஒரு மாதிரி தொடு சிகிச்சை இல்ல எனர்ஜி ஹீலிங்கா இருக்கலாம். மூலாங்க பிராணவத் தியானம்ங்கிறது மூலாதார சக்கரத்துல பிராணனை நிறுத்தி செய்யற ஒரு தியான பயிற்சியாக இருக்கலாம். இது உடல் ஆற்றலை சமநிலைப்படுத்தும். ஆக இயற்கையான வழிகள்லையும் யோக பயிற்சிகள் மூலமாவும் உடல் தடைகளை நீக்க வழிகாட்டுகிறார்.
ரொம்ப விரிவான வழிகாட்டுதல்கள். அடுத்ததா பிரம்மச்சரியம் அல்லது சுக்கில கட்டுப்பாடு. இதுவும் ரெண்டு லெவல்ல சொல்லியிருக்கிற மாதிரி தெரியுது, மந்ததரம், தீவிரதரம். இது எல்லாருக்கும் பொதுவானதா இல்ல குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டுமா?
இது பொதுவா ஆன்மீக பாதையில ரொம்ப தீவிரமா போறவங்களுக்கு, குறிப்பா யோகிகளுக்கு ரொம்ப முக்கியமானதா பாக்குறாங்க. சுக்கிலம் இல்ல விந்து சக்திங்கிறத வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட திரவமா பார்க்காம அதை உயிராற்றலோட பிராணசக்தியோட ஒரு செறிவான வடிவமா யோகிகளும் சித்தர்களும் நினைக்கிறாங்க.
ஓ.
மந்ததரம்ங்கிறது ஆரம்ப நிலை. இதுல விந்துவ தேவையில்லாம வீணா வலுக்கட்டாயமா வெளியேத்தாம கட்டுப்படுத்துறது. அதாவது போகத்துல கூட அளவோட இருக்கிறது, வீரியத்தை வீணாக்காம இருக்கிறது.
சரி.
தீவிரதரம்ங்கிறது உயர்நிலை. இதுல எந்த காரணத்துக்காகவும் விந்து வெளியேறாம முழுசா கட்டுப்படுத்தி அந்த ஆற்றலை மேல் நோக்கி செலுத்தி ஆன்மீக விழிப்புணர்வுக்கு பயன்படுத்துறது. இது கடுமையான பயிற்சி, மன உறுதியால மட்டும்தான் முடியும். இது உடல் சக்திய ஓஜஸா மாத்தி ஞானம் பெற உதவும் ஒரு வழியா கருதப்படுது.
இது யோகப்பாதையோட நுட்பமான பகுதி. கடைசியா உடை மற்றும் உடலை மறைக்கிறது பத்தின குறிப்புகள். இடைவிடாது கோசத்தை கவசத்தால் மறைத்தல், பிறப்புறுப்பை மறைக்கிறது. இதுபோல் உச்சி, மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல். சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல், செருப்பு போடுறது, அப்புறம் அழுக்காடை உடுத்தாதிருத்தல். இந்த ஒழுக்கங்களுக்கு பின்னால என்ன காரணம்?
உடல் உறுப்புகளை மறைக்கிறதுங்கிறத பல சமூகங்கள்ல ஒரு ஒழுக்கமா பார்க்கப்படுது. குறிப்பா கோசம், பிறப்புறுப்பு, உச்சி, தலையோட முக்கியமான வர்ம பகுதி, மார்பு மாதிரி பகுதிகளை மறைக்கிறது பண்பாடு சார்ந்தும் இருக்கலாம். அதே சமயம் யோக பார்வையில ஆற்றல் மையங்களை பாதுகாக்கிற நோக்கமாவும் இருக்கலாம்.
அப்படியா?
உச்சி வழியா பிராணசக்தி வெளியேறதை தடுக்கவும் மார்பு பகுதியில் இருக்கிற இதய சக்கரத்தை பாதுகாக்கவும் இது உதவலாம்.
அழுக்காடை உடுத்தாதிருத்தல்ங்கிறது உடல் தூய்மை, மனத்தூய்மையோட வெளிப்பாடு. சுத்தமான உடை பாசிட்டிவ் எண்ணங்களை தூண்டும், சுகாதாரத்துக்கும் நல்லது. காலணிகள் போடுறது காலில் கவசம் தரித்தல், பாதங்களை பாதுகாக்கவும் அசுத்தங்கள் உடம்புக்குள்ள போகாம தடுக்கவும் அவசியம். ஆக உடை விஷயத்திலையும் சுகாதாரம், பாதுகாப்பு, ஆற்றல் பாதுகாப்பு, சமூக ஒழுக்கம்னு பல காரணங்கள் இருக்கு.
இந்த விரிவான அலசலுக்கு பிறகு வள்ளலாரோட இந்திரிய ஒழுக்கம்ங்கிறது வெறும் சில தடைகளை போடுற லிஸ்ட் இல்லைன்னு நல்லா புரியுது. இது நம்ம புலன்கள், மனசு, வாக்கு, உடம்பு, செயல்கள், பழக்க வழக்கங்கள், சாப்பாடு, உடை, சமூக உறவுகள், ஆரோக்கியம், பொருளாதாரம்னு வாழ்க்கையோட அத்தனை விஷயங்களையும் சேர்த்து பார்க்கிற ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த வாழ்வியல் நெறிமுறை மாதிரி இருக்கு. இது மனுஷனை மேன்மைப்படுத்தி அவன ஆன்மீக பயணத்துக்கு தயார்படுத்துற ஒரு செயல்முறை திட்டம்னே சொல்லலாம்.
மிகச் சரியா சொன்னீங்க. இதோட சாராம்சத்தை பார்த்தா கருணை, ஜீவகாருண்யம், அளவோட இருக்கிறது, மிதம், தூய்மை, உடம்பு, உடை, சொல், செயல், எண்ணம் எல்லாத்துலயும் நேர்மை, அப்புறம் புலன்களையும் மனசையும் சுயக்கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது. இதுதான் இதோட அடிப்படை கொள்கைகள்.
ஆமா.
இந்த பயிற்சிகள் வெறும் கட்டுப்பாடுகள் இல்ல. இது நம்ம உள்ளாற்றலை சேமிச்சு அதை செம்மைப்படுத்தி நம்மள நாமே உணர்ந்துக்கவும் மத்த உயிர்களோட அன்பா வாழவும் வழிகாட்டுற நெறிகள். இது உடம்பையும் மனசையும் ஆன்மாவோட பயணத்துக்கு ஏத்த கருவிகளா மாத்துற ஒரு ரசவாதம் மாதிரி.
இது உண்மையிலே சிந்திக்க வைக்கிற ஒரு ஆழமான பார்வை. நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சூழல்ல வள்ளலார் சொன்ன இந்த இந்திரிய ஒழுக்கம் பத்தின வழிகாட்டுதல்கள் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்துல ஆயிரக்கணக்கான தூண்டுதல்கள், கவனச்சிதறல்கள் நிறைஞ்ச நம்ம நவீன வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பொருந்தும்?
நல்ல கேள்வி.
கண், காதுன்னு மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம கவனத்தை, நேரத்தை, ஆற்றலை இழுக்கிற டிஜிட்டல் ஸ்கிரீன்கள், சோஷியல் மீடியா மாதிரி நவீன புலன்தூண்டல்களை நாம எப்படி நெறிப்படுத்துறது? வள்ளலாரோட அடிப்படை கொள்கைகளை இன்னைய சூழலுக்கு ஏத்த மாதிரி எப்படி பயன்படுத்தலாம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம ஒவ்வொருத்தரும் ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்விதான்.